ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. வைகுண்ட ஏகாதசி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. நாங்களும் போயிட்டு வந்துட்டோம், நீங்களும் போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நம்ம வீட்டுல நைவேத்தியம் செஞ்சு படைக்கணும் இல்லையா? அதை பத்தி தான் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்றேன். நீங்களும் வந்து அதை பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கும் நல்லதே நடக்குங்க. கோயில்ல வந்து நம்ம போயிட்டு வந்து பெருமாளை சேவிச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆத்ம திருப்தியே ஒரு திருப்தி தானே இல்லைங்களா? இங்க மகாலட்சுமியோட அருளும் விஷ்ணுவோட அருளும் நம்மளுக்கு வந்து பெருமாளோட அருளும் நம்மளுக்கு பரிபூரணமா கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கலாங்க. நம்ம பரமபத வாசலையும் பார்த்துட்டு சொர்க்க வாசலையும் பார்த்துட்டு அந்த நிகழ்வுல எல்லாம் கலந்துட்டு அதுக்கு நம்மளுக்கு கொடுப்பினை வேணும் இல்லைங்களா? அந்த கொடுப்பினை இறைவன் நமக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு நாம இறைவனுக்கு வந்து ஒரு பிரசாதம் படைக்கணும் இல்லையா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பணியில நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம் எல்லாம் படைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து குறைந்த டைம் எடுத்துக்கும் போது நமக்கும் சிறப்பு, மற்றவங்களுக்கும் சிறப்பு இல்லையா? நம்மளுக்கும் வந்து எளிய முறையில பிரார்த்தனை செய்யறதுக்கும் பிரசாதம் செய்யறதும் எப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை வந்து சேவிச்சுட்டு வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தீராத என்னாவது ஒரு இது இருக்கு, வேண்டுதல் இருக்கு, உங்களுக்குன்னு இப்ப தனிப்பட்ட வேண்டுதல் இருக்கு, பிரார்த்தனை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுங்க, வீடு கட்டுறதோ ஒரு இதுக்கோ திருமணத்துக்கோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல் இருந்ததுன்னா நீங்க வந்து மாவிளக்கு போட்டு பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்களேன். உங்களுக்கு வந்து சிறப்பா அந்த வந்து காரியம் நடந்தேறுங்க. மாவிளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்க பாகெல்லாம் காய்ச்ச வேணாங்க. ஒரு அரை டம்ளர் வந்து அது பச்சரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட போதுங்க. ஏன்னா அடுத்தடுத்தடுத்து வெள்ளத்திலேயே நம்ம செய்யறதுனால போதுங்க. உங்களுக்கு அரை டம்ளரா அல்லது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க பச்சரிசி. அதை வழக்கம் போல ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்ச அப்புறம் துணியில உணர்த்திட்டு மிக்சியில போட்டு பொடி பண்ணி ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுல அதுலயே வந்து நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு சுத்து சுத்திட்டு நீங்க எடுத்து தட்டத்துல கொட்டிக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதுல நெய்யை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை வந்து நீங்க கை இதுலயே பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு கொடுக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு கை சூட்லயே நல்லா இணங்கி வரும். அதை வந்து நீங்க விளக்கா போட்டுட்டீங்கன்னா ஈஸியான மெத்தட்ல நீங்க மாவிளக்கு போட்டு வீட்லயே பிரார்த்தனை செய்யலாங்க. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், மற்றவங்களுக்கும் சொல்லுங்களேன். வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து மகா பிரசாதமா நமக்கு வந்து பெருமாளுக்கு என்ன படைக்க போறோம்னா, எளிய முறையில அக்காரடசல் செஞ்சுட்டு நம்ம சாப்பிட போறோங்க, சரிங்களா? பொங்கல் வந்து வருது, பொங்கலுக்கும் நம்ம வெள்ளம் எல்லாம் யூஸ் பண்ண போறோம். அதனாலதான் அடுத்தடுத்து இந்த பண்டிகை இதெல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க வந்து அதிக நேரம் வந்து டைம் வந்து எடுத்துக்காது இது. இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டீங்கனால எந்த டைம்ல கூட நீங்க இதை வந்து இந்த பிரசாதத்தை எல்லா கடவுளுக்கும் நீங்க படைக்கலாம். சரிங்களா? பௌர்ணமிக்கு எதுக்கு வேணாலும் படைக்கலாம். இப்ப எடுத்துக்கோங்க, ஒரு அவல் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டீங்களா, ஊற வச்சிடுங்க. அந்த ஊற கழுவி நல்லா அந்த மண்ணெல்லாம் போற மாதிரி இது பண்ணிட்டு கொஞ்சம் மேல தண்ணி நிக்கிற மாதிரி ஊற வச்சிடுங்க. அவ்வளவுதான். ஒரு டம்ளர் அவல் எடுத்துட்டீங்களா, உங்களுக்கு மதிப்பு தெரியும் இல்லையா, உங்களுக்கு எவ்வளவு சர்க்கரை வெல்லம் வேணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு 6 டம்ளர் 3/4 டம்ளர் வந்து உங்களுக்கு வெல்லத்தை எடுத்து அதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்புல வச்சிடுங்க போதும். சரிங்களா? அது நல்லா கொதிச்சு வரும் பொழுது அதை வடிகட்டிட்டு அதுல வந்து இந்த அவலை போட்டுருங்க. அவ்வளவுதாங்க, வேலை முடிஞ்சது. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து முந்திரி பருப்புக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லையா நெய் மட்டும் கம்மியா ஊற்றி கூட நீங்க இது பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க, சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. இது மட்டுமே போதுமானதுங்க. விரைவாக நம்ம செய்து எளிதாக முடித்து கொள்ளலாங்க. ஒன்லி 2 மினிட்ஸ் நூடுல்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இது 5-10 நிமிஷத்துல முடிஞ்சிடுங்க. அவல் வந்து ஊற நேரத்துக்குள்ள வெல்லம் வந்து கொதிக்க வச்சிடலாம். அந்த தண்ணியில போடும்போது அந்த தண்ணியில கிண்டும் போதே வந்து அவல் வெந்துடுங்க. ரொம்ப நேரம் வந்து பொங்கலுக்கு அரிசி வேக வைக்கிற மாதிரி வேகணும்னு அவசியம்லாம் இல்லை. சீக்கிரமா இந்த இது பிரசாதம் வந்து செய்து முடிச்சிடலாங்க. நன்றிங்க, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லதா இருக்கும், எனக்கும் வந்து மகிழ்வாக இருக்கும் இல்லைங்க. வைகுண்ட ஏகாதசி பிரார்த்தனையை வச்சுட்டு மக பிரசாதத்தை செஞ்சுட்டு நீங்களும் உங்க குடும்பமும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை, மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதத்தையும் பெற நான் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.